பதினெட்டு வயதுக்கு நாட்டின் தலைவர்களை தேர்ந்தெடுக்கிற அளவுக்கு பக்குவம் வந்தாச்சு அப்படின்னா அவரவர் அவரவர்கள் தான் எடுத்துக்கொள்ளணும் அதனால மனதில் உள்வாங்கிக்கோங்க எத்தனை செல்லமாக தாங்கி தாங்கி நீங்க வளர்த்தாலும் தங்கத்தால் செருப்பு போட்டு குழந்தைகளை கூட்டி கொண்டு வந்திருந்தாலும் தெருவில் தான் அவர்கள் நடந்தாக வேண்டும் பொறுப்போடு தான் நடந்தாக வேண்டும் அது மனதில் வைக்க வேண்டிய முதல் கருத்து அப்பாவோ அம்மாவோ மாறி மாறி குழந்தைகள் சுமையை தூக்கி கொண்டிருந்தால் குழந்தைகள் உங்களுக்கு சுமைகளாகத்தான் இருப்பார்களே தவிர அவர்கள் சுமையை அவர்கள் தூக்க மாட்டார்கள் இனி முடிவு பண்ணிடுங்க பிஎஸ்பிக்குள்ள கொண்டு வந்து விட்டாச்சு உன் பொறுப்பு நீ எடுக்கணும் விழும் எங்களை மாதிரி விழாது உனக்கான பொருட்களை நீயே தூக்கி கொண்டு வா அப்படின்னு சொல்றதுல இன்னொன்னு என்ன அப்படின்னா வெள்ளிக்கிழமை மாலை இங்கிருந்து புறப்பட்டு அழுக்கு துணியை கொண்டு வந்து அம்மாவை துவைக்க வைத்து திங்கட்கிழமை மாலை திரும்பி வரக்கூடிய குழந்தைகளைத்தான் நீங்கள் வளர்க்கப் போகிறீர்கள் என்றால் என்னுடைய வருத்தத்தை உங்களுக்காக இப்போதே நான் பதிவு பண்ணிக்கிறேன் தன்னுடைய துணியை தான் துவைக்க முடியாது தனக்கான பொறுப்பை தான் எடுக்க முடியாது அப்படிங்கிற குழந்தைங்களை தாங்கி தாங்கி நிற்கக்கூடிய பெற்றோர்களுக்கு ஒரு சின்ன விண்ணப்பம் எத்தனை நாட்களுக்கு அவர்களுக்கு ஊன்றுகோல்களாக இருக்க போகிறீர்கள் என்ன காரணம் அடுத்த தலைமுறை இது நாட்டை தாங்க வேண்டிய தலைமுறை இது உங்களுக்கு ஊன்றுகோலாக இருக்க வேண்டிய குழந்தைகள் பதினெட்டு வயதில் உடலில் போதுமான அளவு வலு இருக்கிறது தேவைப்பட்ட மாதிரி எல்லாம் சமைச்சு குழந்தைங்களுடைய உடம்புக்கு வலுவூட்டி இருக்கீங்க மிக்க நன்றி அது இருந்தாலும் ஆணாக இருந்தாலும் அழுக்கு துணியை துவைப்பதற்காக வீட்டுக்கு வந்து செல்லக்கூடிய குழந்தைகள் அப்படின்னா கேட்டு பாருங்க கண்டிப்பா ஹாஸ்டல்ல அவரவர் துணியை துவைத்துக் கொள்ள போதுமான வசதி எல்லா கல்லூரிகளிலும் கண்டிப்பாக இருக்கு தன் வேலையை தான் செய்ய வேண்டும் அப்படிங்கறதால தான் நான் சேர்மேன் சார் அவருடைய நிர்வாகத்தில் இருந்து அவர் பார்க்கிறார் நான் ஒரு ஆசிரியராக மட்டும்தான் இந்த காட்சிகளை பார்க்கிறேன் இங்கிருந்து உங்க குழந்தைகள் படித்து வரும்பொழுது பலவற்றையும் படிக்க வேண்டும் அதில் சார்பாக இருப்பதை முதலில் படிக்க வேண்டும் அதனால விடுதியில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு போன் பண்ணக்கூடிய அம்மாக்கள் நீங்க செய்யற மாதிரி தொல்ல வேற யாருமே குழந்தைகள் படிக்கிற குழந்தைகளுக்கு செய்ய போறது அதை இவங்க சொல்றதில்லை நான் சொல்லிடுறேன் காலையிலிருந்து மதிய வேளா இருந்து எப்ப வேணாலும் கூப்பிட்டு இருக்கக்கூடிய அம்மாக்கள் அல்லது அம்மாவும் அப்பாவும் விடுதி வாசலில் இரவு வரை உட்கார்ந்து இருக்கிறீர்கள் அப்படின்னா நான் ஒரு நாளும் பார்க்க மாட்டேன் அது அன்பின் மிகுதி அல்ல அது அக்கறையின் மிகுதி அல்ல அது ஒரு பொறுப்பற்ற தன்மைதான் கல்லூரி உத்தரவாதம் கொடுத்தாகிவிட்டது வளர்ந்த குழந்தைகளை நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்னா நம்பி ஒப்படைச்சிட்டு போக வேண்டியது நம்மளுடைய கடமை துணியை தூக்கிட்டு வந்தோம் பெட்டியை தூக்கிட்டு வந்தோம் தட்டை தூக்கிட்டு வந்தோம் அப்படின்னா குழந்தையோட அப்படியே உட்காந்து பக்கத்துல பெற்றோருக்கான விடுதின்னு ஒன்று நடத்த வேண்டி வரும்னு நினைக்கிறேன் நான் கல்லூரியில் அடுத்த அளவுக்கு போங்க அடிக்கடி கூப்பிட்டு தொந்தரவு பண்ண வேண்டாம்ங்கிறது என்னுடைய அடுத்த விண்ணப்பம் சாப்பிட்டியாங்கிற முதல் கேள்வியை முதல்ல நிறுத்திடுங்க நம்ம குழந்தைங்க சாப்பிடுவாங்க அதற்காக எவ்வளவு பெரிய உத்தரவாதம் கொடுக்குறாங்க ரெண்டு ஸ்வீட் கொடுக்குறோம் சீசனல் நான் வெஜிடேரியன் ரெண்டு தடவை கொடுக்குறோம் முட்டை ரெண்டு தடவை கொடுக்குறோம் வீட்டில் அப்படி பார்த்து பார்த்து கொடுக்குற ஞாபகம் எனக்கு இல்ல வாரத்துக்கு ரெண்டு ஸ்வீட் பண்ணி குழந்தைங்களை கொடுத்து வளர்க்கிற அம்மா நான் இல்ல நான் வளர்த்தது இல்லை அப்படி கண்டிப்பா இல்ல இது அப்பட்டமான பொய் இது இவர்கள் செய்கிறார்கள் கொண்டாடி விட்டுட்டு போகணும் எனக்கு ஹாஸ்டல் சொல்லுங்க சார் ஸ்டூடெண்டா வந்து அறுபது வயது தாண்டுனாலும் சேரலான்னா சொல்லுங்க நான் வந்து சேர்றேன் என்ன ங்கறத நான் மறுபடியும் சொல்ல வரேன் குழந்தை நீங்க சாப்பிட்டியாப்பா அப்படின்ன உடனே நல்ல மூக்கு பிடிக்க சாப்பிட்டு ஆனாலும் அம்மாக்கள் இந்த கேள்வி கேட்கும் போது அம்மா இங்க சாப்பாடே நாம பண்ணி கொடுக்கற சாப்பாட்டையும் குற்றம் சொன்ன குழந்தைங்க தான் இவங்க அத்தனை பேரும் பக்கத்துல உட்கார வச்சு பரிமாறின போதும் குற்றம் சொன்ன குழந்தைங்க தான் அதனால உங்களுடைய அன்பின் மிகுதியை உணவு சாப்பிட்டாயான்னு கேட்காதீங்க சாப்பிட்டு திருப்பி உங்களை ஒரு நாள் கூட உங்க குழந்தைங்க கேட்கலங்கிறத தயவு செஞ்சு மனசுல வச்சுக்கோங்க அம்மா நீங்க சாப்பிட்டீங்களான்னு கேட்காத குழந்தைங்ககிட்ட நம்ம கேட்க வேண்டிய அவசியம் இல்லை இது அஞ்சு வயசுல பத்து வயசுல பதினெட்டு வயசு ஆயிடுச்சு சோறு இந்த இப்ப சாப்பிடல அப்படின்னா நாளைக்கு சேர்த்து சாப்பிட போறாங்க கலையில இட்லி எனக்கு பிடிக்காதுன்னா மத்தியானம் சேர்த்து சாப்பிட போறாங்க நைட் எனக்கு தோசை பிடிக்கலன்னா அடுத்த நாள் கலையில சேர்த்து சாப்பிட போறாங்க இது ஒன்றும் இல்ல ஆனா எடுத்த உடனே அம்மா நீ சாப்பிட்டியா அப்படின்னு கேட்டவுடனே அம்மா இங்க சாப்பாடே நல்லா இல்ல இந்த குழந்தைய கிட்ட நான் சொல்றத நீங்க திருப்பி சொல்லுங்க சாப்பிட்டியா அப்படின்னு தெரியாதனமா கேட்டுட்டீங்கன்னு சாப்பாடேன்னு தொடங்கினா அவ்வளவு சாப்பிட்டா போதும் அப்படின்னு சொல்லுங்க போதும் என்ன காரணம் சொகுசு கூடும் பொழுது வசதி கூடும் பொழுது வந்த மறந்து போகும் போகும் வந்த மறந்து நான் போகும்றந்து தான் மட்டும் கூப்படுறதும் கூட உங்களால சொல்ல முடியாதது மேஜ்மெண்டால சொல்ல முடியாதது வெளியிலிருந்து வரக்கூடிய பெண்மணி கண் பார்த்து உங்களிடம் பேசுகிறாள் அப்படின்னு சொன்னா நான் ஆசிரியராக மட்டும்தான் இதை பார்ப்பேன் என் குழந்தைய ஆனாலும் நீ அவ்வளவு சாப்பிட்டா போதும் அப்படின்னு சொல்வேன் ஏன்னா நமக்கு நல்லா தெரியும் கிளம்பி ஹாஸ்டலுக்கு போயிட்டு இன்னும் ஆரோக்கியமா தான் பெரும்பாலும் குழந்தைங்க திரும்பி வருது நம்ம கிட்ட இருக்கிறத விட நன்றாக அப்ப இந்த குழந்தைகளுக்கும் இது வச்சு நான் உங்களுக்கு தொடங்குறேன் இந்த புலம்புறது புகார் சொல்றது இந்த வேலையை விட்டுட்டு எதற்காக வந்திருக்கோம் அப்படின்னு முடிவு பண்ணுங்க இந்த நாட்டை பொறுத்த வரைக்கும் என்ஜினியரிங் கிராஜுவேட்ஸ் எங்களுக்கு தேவையில்லை லாவண்யா கிட்ட கேட்ட பொழுது முதல்ல லாவண்யா சொன்ன பதில் நிறைய சம்பாதிக்கலாம் அப்படின்னு எங்களுக்கு இங்க வரைக்கும் காது கேட்டுச்சு ஒரு ஆசிரியருக்கு இன்னும் நல்லாவே கேட்கும் ஆனா அடுத்த நிமிடம் பக்கத்துல இருந்தது அவங்க அம்மா நினைக்கிறேன் நானு அவங்க இமீடியட்லி சொன்னது அப்படி சொல்லாது அப்படிங்கிற மாதிரி ஏதோ சொல்ல அவங்க மாற்றி ஒரு பதில் சொன்னாங்க சாருக்கு இந்த இங்கிருந்து கேட்டிருக்காது எனக்கு அங்கிருந்து கேட்டது குழந்தைகள் கிட்ட மறுபடியும் இந்தியாவிற்கு என்ஜினியரிங் கிராஜுவேட் தேவையில்லை என்ஜினியர்ஸ் தேவை என்ஜினியர்ஸ் தேவை என்ஜினியரிங் கிராஜுவேட் வச்சு நாங்க என்ன பண்ண போறோம் மருத்துவக் கல்லூரியில் சேர்க்கிறீங்க மெடிக்கல் கிராஜுவேட் வச்சிட்டு நாங்க என்ன பண்ண போறோம் எங்களுக்கு டாக்டர்ஸ் வேணும் லா காலேஜ் சட்ட கல்லூரியில் சேர்த்துறீங்க அப்போ அங்க போய் லா கிராஜுவேட் வச்சுட்டு நாங்க என்ன பண்ணுவோம் லாயர்ஸ் தேவை எங்களுக்கு அப்போ முழுவதும் புரிதலோடு பக்குவத்தோடு ஒரு வேலையை கொடுத்தால் அந்த வேலையை அதை விட சிறப்பாக யாராலும் செய்ய முடியாது என்ற உத்தரவாதம் தரக்கூடிய நபர்களை இந்த கல்லூரி தேர்ந்து எடுத்து வெளியே அனுப்புகிறது நான்கு வருட காலம் எட்டு பருவ காலங்கள்ல அனுப்புறாங்க அப்போ குழந்தைங்க முதல்ல உள்வாங்க வேண்டியது இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருக்கேன் திரும்பி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முடிந்து நான் வெளியே செல்லும் பொழுது அப்பொழுது இருக்கக்கூடிய உலகம் என்னை பயன்படுத்தி கொள்ளும் அளவிற்கு தகுதியோடு நான் வெளியே செல்வேனா ஏன்னா வீட்டுல இருந்து நம்ம அப்படி கொண்டு வந்து விடவே இல்லை இன்னும் அவங்க பெட்டியை நம்ம தூக்கிருக்கோம் இன்னும் அவங்களுடைய படுக்கையை நம்ம தூக்கிருக்கோம் இன்னும் ஒருடைய துணியெல்லாம் நான் துவைச்சு கொடுக்குறேன் எனக்கு கவலையே படாத கொண்டு வந்துரு அம்மா எல்லாத்தையும் ரெடி பண்ணிடுறேன் அப்பா அயன் பண்ணிடுவாரு கொடுப்போம் இன்னும் அப்படியேதான் சொல்லிட்டு இருக்கோம் எடுத்து இடுப்புல வச்சா தரையில கால் முற்ற அளவுக்கு வளர்ந்த குழந்தைங்களை தூக்கி நடக்கிறதுல நமக்கு கர்வம் அதுல வேற இன்னொரு பெரிய என் குழந்தைங்க என்ன விட்டு இருக்கவே இருக்காது ஐயோ விட்டா போதும்னு இருக்கு குழந்தைங்களுக்கு இப்போ விட்டு இருக்காதெல்லாம் போய் சொல்லாதீங்க இந்த ரெண்டு வருஷ காலத்துக்கு அப்புறம் கொரோனா சொல்லி கொடுத்த மிகப்பெரிய பாடம் யாராலும் யாரையும் ஒரு அளவிற்கு மேல் தாங்க முடியாது முதல் பத்து நாளைக்கு அம்மாக்கள் சமைச்சு போட்ட சாப்பாடு கண்டிப்பா உலகத்துல யாரும் சமைச்சு போட்டுருக்க மாட்டாங்க ஐயோ பாவம் பிள்ளைங்க ஐயோ பாவம் பிள்ளைங்கன்னு சமைச்சு போட்டு கடைசியில ஹோம் சிக்கா இருந்த குழந்தைங்களை இப்ப சிக் ஆஃப் ஹோம் வீடுனாலே ஓடிடுவேன் போல இருக்கு அப்படிங்கிற நிலைமைக்கு வந்துட்டாங்க பதினெட்டு வயது பலதற்கும் தயாரான வயது பறக்கிற இருக்கிற மாதிரி அந்த பட்டம் தடுமாறாமல் ஒரு மரக்கொம்ப போய் மாட்டிக்காமல் தேவையில்லாத பட்டத்தோடு மோதி கிழிந்து போகாமல் தலைக்குப்புற ஒரு மொட்டை மாடியில் போய் விழாமல் சாக்கடையில் கவிழ்ந்து விடாமல் இருக்கணும் அப்படின்னா அதை அப்பொழுது அப்பொழுது இழுத்து நெறிப்படுத்த வேண்டிய அந்த நூல் பெற்றோர் கையில் இருக்கிறது ஆசிரியர் கையில் இருக்கிறதே தவிர பட்டம் அது சுதந்திரமாக பறக்கும் அந்த சுதந்திரத்திற்கு ஒரு சின்ன கட்டுப்பாடு நம்ம கையில வச்சிருக்கோம் பெற்றோர் நூலையும் எடுத்துக்கொண்டு பட்டத்தோடு பறக்கணும்னு தயவு செஞ்சு கற்பனை பண்ணாதீங்க அப்போ உள்வாங்கிறது வந்த காரியம் புரியணும் சரியணும்னா நான்கு வருட காலம்தான் இருக்கு இன்னைக்கு இருபத்தி எட்டாம் தேதி பதினோராவது மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நெஞ்சில நெருப்புல எழுத வேண்டிய ஒரு விஷயம் இன்னைக்கு தேதி இருபத்தி எட்டு நேத்திக்கு நீங்க கற்பனை பண்ணிருப்பீங்க ஐயோ நாளைக்கு காலேஜுக்கு போனா இண்டக்ஷன் ப்ரோக்ராம் நாளைக்குதான் என்னாகுரல் நாளைக்கு வந்தாச்சு நாளைக்கு வந்தாச்சு நீங்க நினைச்சா நாளைய பொழுது இன்னைக்கு வந்துருச்சு

ஆணியில் நினைவாக மாட்டப்பட்டிருக்குமே அல்லாமல் கூட வரவே போறது இல்லை அப்போ குழந்தைகளுக்காக நான் சொல்லக்கூடிய முதல் விஷயம் அதுதான் உங்களை நான் குழந்தைகளா மட்டும்தான் பாக்குறேன் என்னதான் நீங்க பதினெட்டு வயதாச்சுன்னு உங்களுக்கு மீண்டும் மீண்டும் நான் சொன்னாலும் உங்களுக்கு கிட்ட இருக்கக்கூடிய குழந்தைத்தனத்தை விட்டு மனமுதிர்ச்சியோட நீங்க வெளியில வரணும் முதல் விஷயம் என்ன அப்படின்னா பட்டும் படாமல் இரண்டு பேருமே சேர்மன் சாராக இருந்தாலும் சரி பிரின்சிபல் சாராக இருந்தாலும் சொன்ன விஷயம் இந்த கல்லூரியில் நீங்கள் எவ்வளவு நன்றாக படித்துவிட்டு வெளியே போக போகிறீர்கள் தாய் தகப்பனின் தியாகத்தை எந்த அளவு மனதில் ஞாபகம் வைத்துக் கொள்ளப் போகிறீர்கள் அப்படிங்கிறதுக்கு ஒரே ஒரு விஷயம் உள்ள வந்தா போதும் இந்த நான்கு வருட காலம் எட்டு பருவ நிலையில் யாரை உங்களது நண்பர்களாக தேர்ந்தெடுக்கிறீர்கள் அப்படிங்கறதுலதான் எல்லாமே அடங்கியிருக்கு ஒரு ஆசிரியரா நான் சொல்றேன் பெற்றோரை இங்க இருக்கக்கூடிய பேராசிரியர்கள் கூப்பிடும் பொழுது பெற்றோர் சொல்லக்கூடிய முதல் விஷயம் என் பையன் தங்கமானவன் எம் பொண்ணு தங்கம் எங்க வீட்டுல வந்து எங்க குடும்பத்திலயே இந்த பழக்கம் கிடையாது அப்படின்னு சொல்லக்கூடிய பெற்றோர்களுக்கு நான் மறுபடியும் சொல்றேன் மூட நம்பிக்கையில பலவிதம் உண்டு அதுல இதுவும் ஒண்ணு எங்க குழந்த தங்கம் அப்படின்னு நீங்க சொல்லிட்டு அவனுடைய நண்பன் தான் சரியில்லை இல்லன்னா இன்னும் கோபம்னா ஆசிரியர் சரியில்லை அதை விட பெரிய கோவமா கல்வி ஸ்தாபனம் சரியில்லை அப்படின்னு நீங்க எந்த விதமான விசாரிப்பும் இல்லாமலேயே அதை பற்றி ஒரு தீர்ப்பு சொல்லிட்டு போறீங்க இல்லையா நீங்க போனதுக்கு அப்புறம் உங்க குழந்தையுடைய நண்பன் நீங்க குற்றப்படுத்தி அதே குழந்தையினுடைய தாயும் இதான் சொல்றாங்க நட்பு சரியில்லை அப்படின்னு நம்ம கண்ணுக்கு தெரியாத பல பலவீனங்கள் உள்ள நபர்கள் தான் நம்ம குழந்தைகளும் நாமும் இந்த பலவீனங்கள் எல்லாம் ஒன்னா சேரும் பொழுதுதான் அபாயம் ஏற்படுது பலமான குழந்தையோடு பலவீனமான குழந்தை சேரும் பொழுது அந்த குழந்தையின் பலவீனத்தை கூட அவனுடைய நண்பன் பலமாக மாற்ற முடியும் ஆனா பலவீனமான எண்ணங்கள் உள்ள குழந்தைகள் அத்தனை பேரும் ஒன்றாக சேர்வார்களே ஆனால் அது சோசியல் நெட்ஒர்க்கிங் பொழுது ஆக இருந்தாலும் சரி இல்ல தனிப்பட்ட முறையில் நாளைக்கு வெளியில வரும்பொழுதாக இருந்தாலும் சரி நீங்கள் யாராக வருவீர்கள் எப்படி வருவீர்கள் ஏன் அப்படி ஆனீர்கள் அப்படிங்கறது மிக பெரும் பொறுப்பு எந்த நட்பு வட்டத்துக்குள் நீங்க இருக்கீங்க தாய் தகப்பன் ஆண்டவன் பார்த்து பார்த்து நமக்கு கொடுத்தாச்சு ஆசிரியர்கள் எப்படி இருப்பார்கள் பார்த்து பார்த்து தேர்வு எடுத்து நம்ம கொண்டு வந்து ஒரு கல்லூரியில சேர்த்தாச்சு இனி மிச்சம் இருக்கக்கூடியது நம்மால் முடிவு செய்ய முடியாத ஒன்று அப்படிங்க கூடியது நம் குழந்தைகளுடைய நட்பு வட்டம் அப்படிங்கிறது பெற்றோர்களுக்கு மறுபடியும் சொல்றேன் எப்பொழுதுமே மற்றவர்கள் தான் காரணம் என் குழந்தை இப்படி ஆனதற்கு அப்படின்னு சொல்லி கொண்டிருந்தோம் இல்லையா திருப்பி திருப்பி எல்லாருமேலும் புகார் எழுதி கொண்டிருந்தோம் இல்லையா அதனாலதான் கொரோனா ஒரு ரெண்டு வருஷம் நீங்களே வச்சுக்குங்க உங்க குழந்தைங்கள அப்படின்னு ரெண்டு வருஷம் வீட்டுக்குள்ளேயே விட்டுது இந்த ரெண்டு வருஷத்துக்கு முன்னால ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வரை இருந்த குழந்தைகளுடைய ஒழுக்கம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வரை அவர்களுக்கு இருந்து கையில் இருக்கக்கூடிய மொபைல் போன் மேல இருந்த அந்த போதை எதிர்த்து பேசாமல் இருந்த அந்த தன்மை எல்லாம் மாறி இந்த இரண்டு வருட காலத்திற்குள் எப்படியாவது கல்லூரிகள் திறக்காதா எப்படியாவது பள்ளிக்கூடங்கள் திறக்காதா இவை காலை எட்டு மணிக்கெல்லாம் கிளம்பி போகாதா மாலை எட்டு மணிக்கு திரும்பி வந்தால் போதுமேங்கிற நிலைமைக்கு பெற்றோர் போனதுக்கு காரணம் குழந்தைகள் என்ன தடம் மாறி இருந்தாலும் என்ன கண்டிப்பு மீறி இருந்தாலும் அத்தனைக்கும் ஏகபோக பொறுப்பு வீடுதான் அப்போ பள்ளிக்கூடங்களும் கல்லூரிகளும் மனிதனுடைய மிக அற்புதமான கண்டுபிடிப்புன்னு முதல்ல ஒத்துக்கலாம் மிக மிக அற்புதமான கண்டுபிடிப்பு மற்ற மற்றவர்களோடு எப்படி பழகுவது எப்படி பகிர்ந்து கொள்வது எப்படி நட்பு பாராட்டுவது எப்படி நல்லதும் தீயதும் கிடைத்தாலும் நல்லதன் பக்கமே சாய்வது இது அத்தனையும் குழந்தைக்கு வீட்டுல சொல்லி கொடுக்கல நம்ம எங்கதான் வந்து படிக்கும் அப்படின்னு சொன்னா எந்த நிமிடம் உங்க விரல விட்டு மூன்று வயதுல ஒரு குழந்தையை விடுறீங்களோ அப்பல இருந்து அந்த குழந்தைக்கு நல்லதுக்கும் கெட்டதுக்கும் உள்ள வித்தியாசம் மீண்டும் மீண்டும் நல்லது மட்டுமே கொடுத்தா கிடைக்காது நல்லதையும் அல்லதையும் பக்கத்துல பக்கத்துல வச்சு குழந்தையை நகத்திட்டு போகும்போது கிடைக்கும் நட்பு யாருன்னு முதல்ல குழந்தைங்களுக்கு புரியணும்